இருந்துச்சு ப்ரோ. டேரக்ஷனுமே சூப்பராக பண்ணியிருந்தாரு. எக்ஸ்பெக்ட் பண்ணதோட நல்லா இருந்தது. பட் ஆனால் ஸ்க்ரீன் ப்ளே அண்ட் டைலாக்ஸ் வந்து நல்லா நல்லா சீனுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ப்ரோ மங்காத்தா தான் அவரோட பெஸ்ட்டு ஒரு படமாக இருந்தது இப்போ வர அதுதான். பட் ஆனால் அது உடைக்கிற அளவுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கும்.
கோட்டை கண்டிப்பாக சொல்லுவாங்க, கோட்டை கண்டிப்பாக சொல்லுவாங்க.
அண்ட் விஎஃப்எக்ஸ் ஒர்க்குமே சூப்பர் ஒர்க்கு ப்ரோ. கரெக்டாக 3 கேரக்டர் நான் டீகோட் பண்ண விரும்பல. பட் ஒர்க் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது, அற்புதமாக பண்ணியிருக்காங்க
நீங்கள் சஸ்பென்ஸ் எதுவுமே போட்டுறாதீங்க, எந்த இதுலேயுமே சேனலில் போட்டுறாதீங்க. அவ்வளோ சஸ்பென்ஸ் இருக்குது. ஃபேன்ஸுக்கு ஃபுல்லாக அப்படியே தூக்கி கொடுத்துருக்காரு தளபதி. நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. தளபதி இந்த படம் வந்து உங்களுக்கு எத்தனை வருஷம்னாலும் நின்று பேசுன்ற மாதிரி ஃபேன்ஸுக்கு அவ்வளோ தூக்கி கொடுத்துருக்காரு.
அஜித் ஃபேன்ஸ் எப்போ எடுத்தாலும் மங்காத்தா மங்காத்தா தானே நிற்பாங்க.
ப்ரோ. அஜித் ஃபேன்ஸுக்கும் ஒரு ட்ரீட் இருக்குது ப்ரோ, உள்ள எல்லாருக்குமே.
அஜித் ஃபேன்ஸுக்கே உள்ள ட்ரீட் இருக்குது. நான் வந்து எதுவுமே சொல்லலை. அஜித் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே மொத்த ஆடியன்ஸுமே கவர் பண்ணிட்டாரு. கன்ஃபார்ம் பக்கா பிளாக் பஸ்டர் ப்ரோ, பக்கா பிளாக் பஸ்டரு. அதிகமாக தளபதி படத்துலேயே வந்து குடும்ப குடும்பம் கொண்டாடுற ஒரு படமாக வந்து GOAT அமையும். கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. ஆக்டிங்லும் தளபதி ஆக்டிங் தான் சொல்லணுமா? தளபதி ஆக்டிங் என்றைக்குமே கேட்க வேணாம். அவர் அந்த ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து அந்த சாமிங்காக பழைய தளபதியை பார்த்த மாதிரி இருந்துச்சு.
சென்டிமெண்ட் சீன் எல்லாம் சூப்பராக வச்சாங்க ப்ரோ.
கில்லி டைமு ரொம்ப சாமிங்காக பண்ணியிருக்காரு. க்யூட்னஸ் ஓவர்லோடுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஆக்ஷன்லாம் நொறுக்கிட்டார். ரெண்டு தளபதியுமே சேர்ந்து, தளபதியும் இளைய தளபதியும் சேர்ந்து நொறுக்கிட்டாங்க. ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பயங்கரமாக இருந்துச்சு. பக்கா ஃபேன் ஸ்ட்ரீட்டு, எல்லா குடும்பமும் கொண்டாடுற ஒரு வெற்றி அமையும். கோட்டு பக்கா பிளாக் பஸ்டர்.
மைக் வச்சுட்டு நீங்க உள்ள போங்க.
பயங்கரமாக இருக்குண்ணே. எக்ஸ்பெக்டேஷன் தான் நொறுக்கிட்டாங்கண்ணே. எந்த இதில் சஸ்பென்ஸ் நிறையா இருக்குண்ணே, சஸ்பென்ஸ் நிறையா இருக்குது. யாருமே சஸ்பென்ஸ் ஓப்பன் பண்ணால் நீங்கள் படம் போட்டுறாதீங்க, சேனலில் போட்டுறாதீங்க. சஸ்பென்ஸ் அவ்வளோ இருக்குது. படம் தேட்டரு ஃபுல்லாக நொறுக்கி விட்டா ஒரே கடவுளுச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
முடிச்சு விட்டீங்க போங்க.
படம் வேற லெவலு. வெங்கட் பிரபு நல்லா வச்சு இந்த படத்துக்கு நல்லா எதிர்பார்ப்பு நல்லா இருக்கு. அது மங்காத்தா படி ஒரு மேலே வச்சு செஞ்சுட்டாரு வெங்கட் பிரபு. நல்லா படம்
கொளுத்தி விட்டாங்க. படம் வேற லெவல்ல இருக்குண்ணே.
தரமாக இருந்துச்சு படம். நல்லா இருக்கு ப்ரோ. இந்தியன் ஸ்பை த்ரில்லர் நல்லா தான் இருக்கு.
நம்ம மீம் டெம்ப்ளேட் தான் ப்ரோ.
ப்ரோ
நல்லா இருந்துச்சு. ட்விஸ்ட்டு தான் தாங்க முடியல.
படம் செம்மையா இருக்கு ப்ரோ. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் ஆச்சு, மிரட்டிட்டாப்ல. பட்டை இழைப்பிட்டாங்க. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் தான் படம். படம் சூப்பர் பாஸ். மிரட்டி விட்டாங்க படம்
ப்ரோ. வேற லெவல், வேற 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 லெவல் ப்ரோ. நல்லா நல்லா
ப்ரோ. படம் சூப்பர் ப்ரோ, வேற லெவலு.
தலையன் படம் எப்பவுமே நல்லா தான்
Bro, simply Venkat Prabhu cooked well.
தளபதிக்காக ஒரு மங்காத்தா எடுத்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு மங்காத்தாவோட ஐயாவே இருக்கு. எல்லாமே வேற லெவல்.
படம் சூப்பரா இருக்குண்ணே. ஒன்லி தளபதிக்காக மட்டும் தான் படம் பார்க்கணும், வேற யாருமே கிடையாது.
தளபதி தான், தளபதி போல யாரும் இல்லை. என்னைக்கு தளபதி தான், எப்பயுமே தளபதி தான்.
நிறைய சீன்.
தளபதி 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 என்றும் தளபதி.
ஓன கோட்டு ரேஞ்ச வெயிட் வேற எதுவுமே.
அடுத்த படம் நடிக்கணும், அடுத்த படம் தளபதி நடிக்கணும், நாங்க வருவோம்.
20 ட்விஸ்ட் வச்சிருக்காங்க படத்துல. ஒரே கூஸ் பம்ப்ஸ் தான், கிளாஸ் சீன்ஸ் தான் எல்லாமே. அதோட பெட்டராகவே இருக்கு. ரெண்டுமே ஈக்குவல் தான். அதுவும் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
தெளிச்சுட்டாப்ல. ஒரு கேமரா ரோல், ரெண்டு கேமரா ரோல்னா பரவாயில்ல, அண்ணா வச்சுக்கோ வச்சுக்கோ, தூக்கி தூக்கி தெளிச்சுட்டாப்ல அப்படியே.
2026ல் எந்த படம் வந்தாலும் ஓடாது. அப்படி ஓடினாலும் கோட்டுக்கு ஈடாகாது. இதுதான் ஒரிஜினல் உண்மை. அங்கே வில்லன் ஹீரோ எல்லாமே தலைவன் தான். சஸ்பென்ஸில் படம் கிடையாது, படமே சஸ்பென்ஸ் தான். வேற மாதிரி இருக்கு. ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்.
அவர் என்ட்ரி தான் வேற லெவலாக இருக்கு. வேற எல்லாமே தோரணையாக இருக்கு. மகனே வில்லன் ஆயிட்டாரு.
அப்படியா? ஸ்பாயிலர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டீங்களே. அது எல்லாரும் கெஸ் பண்ணாங்க, அதான் நான் கடைசியில்.
அதான்.
ஓகே.
இப்போ பாருங்க, நான் ஸ்பாய்லர் பண்ண விரும்பல. படம் தரமாக இருக்குது, தரமாக இருக்குது. படத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம், தைரியமாக பார்க்கலாம். தலையை மாஸ் பண்ணியிருக்காப்புல.